ஹாய் செல்லடீஸ், நாங்கள் தான் உங்கள் குட்டி ஏஞ்சல்.
இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து கமெண்ட்ல கேட்டிருக்கீங்க. ஸோ நெக்ஸ்ட்டு சமையல் வீடியோ என்ன போடலாம் என்ன போடலான்னு கேட்கும் போது சிக்கன் பிரியாணி செய்யுங்க, சிக்கன் பிரியாணி செய்யுங்க அப்படின்ட்டு நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லியிருக்கீங்க. ஸோ அதை தான் நம்ம இன்னைக்கு செய்ய போகிறோம். ஸோ என்னோட ஸ்டைலில் நான் எப்படி செய்கிறேன்றது தான் இந்த வீடியோ இருக்கும்.
எல்லாத்தையும் அரிஞ்சிட்டு எடுத்துட்டு வந்தாச்சு.
ஸோ வந்து இந்த மாதிரி யார் செய்வீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். என்னோட மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, சும்மா சூப்பராக இருக்கும். ஸோ வந்து வீடியோக்குள்ள போயிடலாமா?
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றிக்கணும். நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 2 கிளாஸ், அதாவது டீ குடிப்போம் இல்லையா, ரெண்டே ரெண்டு கிளாஸ், நானும் குட்டியும் தான். அந்த 2 கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் தண்ணி. நான் இன்னைக்கு வந்து பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு மீடியம் சைஸில் 2 தக்காளி, குட்டி குட்டி வெங்காயமாக சின்ன சின்ன வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துருக்கேன். ஒரு 4 பச்சை மிளகா. ஓகேவா? இஞ்சி பூண்டு பேஸ்ட் வீட்டில் கண்டிப்பாக அரைங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. எனக்கு வீட்டில் அரைக்க டைம் இல்லை. ஸோ நிறைய பேர் சொல்கிறீங்க வீட்டில் அரைச்சி போடுங்கன்னு. நான் வந்து கடையில் வாங்கியே பழக்கமாயிடுச்சு. ஸோ இன்னைக்கு நான் கடையில் வாங்கியிருக்கேன்.
நான் தான் இதெல்லாம் அரிஞ்சு கொடுத்தேன். புதினா அவங்க கொஞ்சம் எடிட் பண்ணுற வேலையில் பிஸியாக இருந்தாங்க. நான் தான் எல்லாத்தையும் அரிஞ்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு பிரியாணி இலை, பட்டை, ஒரு சின்ன துண்டு பட்டை, சோம்பு, ஒரு அன்னாசி பூ, கிராம்பு, இப்படி நான் வந்து கொஞ்சம் திங்ஸ் எடுத்திருக்கேன் பிரியாணிக்கு போடுறதுக்கு. ஸோ வந்து இதை நம்ம வந்து போட்டுடலாம். ஓகேவா? நல்லா இந்த மாதிரி வந்து பொரிஞ்சு இப்படி வந்துடணும். இப்போ வந்து ஒரு 3 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு வந்துட்ட பிறகு நம்ம எடுத்துருக்கோம் இல்லையா வெங்காயம், வெங்காயம், பச்சை மிளகா நீல வாக்கில் அரிஞ்சு வச்சிருக்கேன். அது எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம். நான் சமையல் வீடியோ விட்டாலும் நிறைய பேர் சமையல் வீடியோ தான் கேட்குறீங்க. என்ன ஒரு வீடியோ போட்டாலும் கமெண்ட்ல. ஸோ அதுக்காகவே நான் வந்து சமையல் வீடியோ வாரத்துக்கு ஒரு முறையாச்சும் எடுத்துடலாம் அப்படின்னு எடுத்துட்டு இருக்கேன். ஓகேவா? வெங்காயம் வதக்கிறதுக்கு உப்பு, உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வந்து ஒரு கோல்டு நல்லா மெரூனாக வரணும். வெங்காயம் வந்து நல்லா வதக்குனா தான் டேஸ்ட்டு. ஸோ வந்து வெங்காயம் மட்டும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
இந்த கை கழுவு தண்ணி நான் தான் உனக்கு எடுத்து. அம்மா எண்ணெயெல்லாம் எடுத்துகிட்டு போவா, எண்ணெய் இருக்கட்டுமா?
ஓகே,
தேவைப்படுமா?
எண்ணெய் எடுத்துக்க போதும்.
அதான் ஊற்றணும். இந்த எண்ணெய்
நெய் ஊற்றிடுவேன் லாஸ்ட்டாக கொஞ்சம்.
வந்து முட்டை ஆல்ரெடி உள்ளே அவிச்சு வச்சுட்டேன். அதை நாம உரிக்கணும்.
முட்டை சைடிஷ். ஓகே, நல்லா வந்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாமா? இல்லை, இஞ்சி பூண்டு எனக்கு நல்லாவே தெரியும், கமெண்ட் பண்ணுறீங்க இஞ்சி பூண்டு வீட்டில் அரைக்கலாம்லன்னு. நான் வந்து கடையில் அரைச்சி பிரியாணிலாம் பண்ணியிருக்கேன், நல்லா தான் இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்ல இருக்கும். ஸோ எனக்கு பிடிக்கும்.
நான் முட்டை உரிச்சிட்டு
நல்லா வந்து இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை நல்லா போயிடணும், வதங்கணும். ஓகேவா?
எங்க
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தக்காளி 2 மீடியம் சைஸ் தக்காளி. ஓகேவா? அதையும் வந்து சேர்த்துக்கலாம். கிட்ட நல்லா. அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே தக்காளி போட்ட உடனே நம்ம வந்து புதினா இங்கே பாருங்க, தண்ணியில தான் போட்டு வச்சிருக்கேன், தெரியுதா? நல்லா தண்ணியை நல்லா இழுத்துட்டு புதினா ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு புதினா போட்டுக்கோங்க. ஓகேவா? புதினா சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தக்காளியும் சேர்த்தாச்சு. இது கூடயே நம்ம வந்து தயிரையும் சேர்த்துக்கலாம். எல்லாமே ஒன்றா வதங்கி வந்துடும். தயிர் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஏன்னா நான் நிறைய பேர் வந்து எலுமிச்சை பழம் சேர்ப்பீங்க, நான் எலுமிச்சை பழம்லாம் சேர்க்கல. ஸோ அதனால தான் நான் வந்து தயிரை சேர்த்துக்கிறேன். நான் இந்த நிமிஷத்துலேயே வந்து எல்லாமே சேர்த்து விட்டுருவேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து எல்லாமே நல்லா வதங்கி வந்துருமா, அதனாலேயே. இதிலே நம்ம வந்து பிரியாணி மசாலா கண்டிப்பாக பிரியாணி மசாலாலாம் சேர்த்து செய்யுங்க, செம்மையாக இருக்கும். நம்ம காரத்துக்கு வந்து அந்த 3 பச்சை மிளகா தான் போட்டிருக்கோம். ஸோ வந்து காரம் இருக்காது. அதனால பிரியாணி மசாலா மட்டும்தான் காரம். வெறும் மிளகாத்தூள் கண்டிப்பாக சேருங்க,
நான் தான் எடுத்துட்டு போயிருக்கேன், வரேன் இரு.
நல்லா இருக்கும் வெறும் மிளகாத்தூள். நான் இன்னைக்கு வந்து காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கேன். ஏன்னா கலர் கொடுக்கும், ஆனால் வந்து காரம் கம்மி தான், காரமே இருக்காது, அது கலர் தான். ஸோ நம்ம இன்னைக்கு அதையும் சேர்க்க போகிறோம். காஷ்மீரி சில்லி குட்டிக்கிட்ட இருக்கு. ஸோ அதை எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. நம்ம அதுக்குள்ளே இதை வதங்கிட்டலாம். இங்கே பாருங்க, இந்த பிரியாணி மசாலா போட்டால் கூட கலரே கொடுக்கல.
அம்மா, முட்டை கூட வேற என்னம்மா மசாலா போடுவாங்க?
காஷ்மீரி சில்லி
வேற என்னம்மா போடணும் முட்டை கூட? சாம்பார் மசாலாவா?
அவள்தான். கலருக்காண்டி மட்டும்தான் நான் சேர்த்துருக்கேன், வேற ஒன்றுத்துக்குமே இல்லை. இங்கே பாருங்க, இப்போ வந்து இது கலர் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஓகே, நல்லா வதங்கிட்டு நம்ம ஃபைனலாக பார்க்கலாம். நல்லா நம்மளுக்கு வதங்கி சூப்பராக வந்துடும். அப்படியே பார்த்தாலே தெரியும் நல்லா எப்படி வதங்கிருச்சு பாருங்க. கலரும் நல்லா கொடுத்துருக்கா. இப்படிதான் இருக்கணும். இன்னும் கொஞ்சம் வதங்கிட்டோடனே நம்ம வந்து கறி சேர்த்துக்க போகிறோம், அவ்வளோதான். வதங்கிருச்சு, இன்னும் கொஞ்சம் தான் லைட்டாக.
என்னடா ஆளை காணான்னு பாக்குறீங்களா? உள்ள நான் முட்டையை வறுத்துட்டு இருந்துச்சுன்னா.
அடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கறி நான் வாஷ் பண்ணி மஞ்சத்தூள்லாம் போட்டு செம்மையாக வச்சுருக்கேன். லெக் பீஸ் குட்டிக்கு, ஈரல் எனக்கு. கறி வந்து பார்த்து கிளறி விட்டுருக்கேன். கறி போட்டு கொஞ்ச நேரம் இப்படியே இருக்கட்டும். செம்மையாக இருக்கா? சிக்கன்லாம் போட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு லைட்டாக தண்ணி அடி பிடிக்காம இருக்கும். ஏன்னா தண்ணி அளந்து இதில் வச்சுட்டேன், அந்த தண்ணி தான் ஊற்றுறேன். சிக்கன்லேயும் கொஞ்சம் நம்மளுக்கு தண்ணி விட்டோம், அதனால் கரெக்டாக பார்த்துக்கிட்டு தண்ணிலாம் சேர்த்துக்கோங்க. உப்பு காரெல்லாம் ஃபைனலாக செக் பண்ணி சேர்த்துக்கலாம். ஓகேவா? நல்லா எப்படி இதுவாகுது பாருங்க, சூப்பராக. சிக்கன் போட்டு ஒரு 2 மினிட்ஸ் தான். அடுத்து நம்ம வந்து இங்கே அரிசி வச்சிருக்கோம்ல, இந்த அரிசி இதை நம்ம சேர்த்துக்கலாம்.
செம்மையாக ஹீட் ஆயிடுச்சு. பாஸ்மதி ரைஸ் தான், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். டேஸ்ட்டு மாறி கொடுத்துறனால சாமி. இந்த மாதிரி அரிசி போட்டுட்டு இங்கே போய் பார்க்கட்டும். இது கரெக்டாக தானே இருக்கு?
ம்.
வேற ஏதாச்சும் போட மறந்துட்டோமா? இந்த டைம்ல நீங்க வந்து உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. ஒரு கொதி வந்துட்டோடனே நீங்க வந்து குக்கர் விசில் போட்டுருங்க. அவங்கவுங்க குக்கர் அவங்கவுங்களுக்கு தெரியும் எப்படி எப்படின்னு. நான் வந்து இந்த பாஸ்மதி ரைஸ் அப்படின்னா ஒரே ஒரு விசில் தான் அடிப்பேன். எனக்கு அதுவே கரெக்டாக கொடுத்துரும். ஏன்னா இல்லைன்னா குழஞ்சிரும்ல.
உப்பு நெய் மட்டும் ஊற்றிட்டோமா?
ஆமாம், இப்போ நம்ம டேஸ்ட் பார்த்துக்கலாம் உப்பு காரம் எல்லாம் இருக்கான்னு. இப்போ வந்து நம்மளுக்கு வந்து உப்பு கம்மியாக தான் இருக்குது. எனக்கு காரம் பர்ஃபெக்டாக இருக்குது. ஏன்னா பிரியாணி மசாலாலாம் காரம் இருக்கும். ஆனால் காஷ்மீரி சில்லிலாம் கொஞ்சம் காரம் இருக்கும், கலர் தான் நிறையா இருக்கும். உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. உதயகிருஷ்ணா நெய் சேர்க்க போகிறோம். நெய் சேர்த்துடலாமா? செம்ம ஸ்மெல்லு. நெய் சேர்த்து செஞ்சால் நல்லாயிருக்கும். ஃபைனலாக நான் நெய் எப்போவுமே ஆட் பண்ணுவேன், நல்லாயிருக்கும். அது ஒரு டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் என்னோடய மெத்தடில் செஞ்சு பாருங்கள். ஓகேவா? சேர்த்துட்டோம். ஒரு 2 ஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா விசில் போட்டுடலாம். விசில் மூடியாச்சு. ஓகேவா? நெய் ஸ்மெல் அடிக்குது. ஓகே, ஒரு விசில் கம்ப்ளீட்.
ஆ. ஆ.
நான் கலர் பவுடர் எதுவுமே ஆட் பண்ணலை. நல்லா செமையாக இருந்திருக்குல, உதிரி உதிரியா
ம்.
சைடில் இருந்து
சிக்கன் பிரியாணி ரெடி.
சூப்பர்.
ம்.
ஓகே, ரிவ்யூ காட்டிடலாம்.
ம்.
அடுத்து வேற எனக்கு பிடிச்சது எங்கே போச்சு?
ஈரல்.
எங்கம்மா போச்சு? இதோதான் இருக்கு.
உங்களுக்கு ஈரல் பிடிக்கும். முட்டை வச்சுக்கோ,
ஓகே, இதை நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம்.
முட்டை வச்சுக்கோ. ஒரு புடி பிடிக்கிறேன் இன்னைக்கு. முட்டை வறுவல் நான் தான் வறுத்தேன். உள்ள இங்கே வேலை பிஸியாக இருந்ததுனால
முட்டை வந்து நாங்கள் உள்ளேயே வந்து ஃப்ரை பண்ணிட்டாங்க குட்டி. ஸோ வந்து நம்ம அதையும் சைடில்.
வச்சுப்போம்.
எனக்கு இது ரொம்ப பிடிக்கும் ஒயிட்டோட முட்டை வறுவல்.
Leg piece
okay, சிக்கன் பிரியாணி நீங்கள் கேட்ட மாதிரி நான் செஞ்சிட்டேன். ஸோ ஃபைனலாக என்னோட ஸ்டைலில் நான் சிக்கன் பிரியாணி செஞ்சிட்டேன். ஸோ டேஸ்ட் எப்படின்னு பார்த்துடலாம்.
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன்.
நெய்லாம் போட்டு சூப்பராக செஞ்சுருக்கேன். நல்லா இருக்கா?
ம், நல்லா இருக்கு. டிஃப்ரெண்ட்டாக இருக்கு, டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
பர்ஃபெக்டாக இருக்கு.
உண்மையுமே சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நான் என்னென்னலாம் சொன்னாலும் அதை அப்படி கரெக்டாக ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாஸ்மதி ரைஸ்லாம் பாருங்கள், முட்டையவே இல்லை, அப்படியே இருக்கும்.
சூப்பராக செஞ்சுருக்கா. சாப்பிட்றதுக்கு தான் நீங்கள் யாரும் இல்லை, நாங்களே சாப்பிட்டுக்கிட்டோம்.
இதோட வேறு ஏதாச்சும் குக்கிங் வீடியோ வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம அதையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? பிடிச்சிருக்கா?
இந்தாங்க. சரி, ஓகே.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி ஓகே, எங்களுக்கு ரொம்ப பசிக்குது, நாங்கள் சாப்பிட போகிறோம்.